Siragadikka Aasai serial இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மனோஜி வந்து நாய் பண்ணுற சேட்டையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. காப்பி குடிக்கலாம்னு கூட்டிக்கிட்டு வந்து உட்கார வச்சா மேலே உட்காராம கீழே நாய் மாரி உட்காந்துருக்கிறாப்புல. இதை பார்க்குற விஜயா, என்னடா கீழே உட்காந்துருக்க அப்படின்னு உடனே, அச்சச்சோ மறந்துட்டேனே, மேலே தானே உட்காரணும் அப்படின்னு மேலே உட்கார்றாப்புல. அதுக்கப்புறம் முத்து எல்லாருமே வராங்க. வந்து மனோஜ்கிட்ட, ஏன்டா நாயை பற்றி விசாரிச்சியா, நாய் உயிரோடு இருக்கணும்னு டாக்டர் சொன்னார் இல்லையா, நாய் ஓனருக்கு ஃபோன் பண்ணி விசாரிடா அப்படின்ன உடனே மனோஜி நாய் ஓனருக்கு ஃபோன் பண்ணால் அவர் நாய் காணாமல் போச்சுன்னு தேடிக்கிட்டு இருக்கிறாராட்டுக்கு. அந்த இதில் முழுசாக நாய் காணாமல் போச்சுன்னு சொல்லாமல் மா நாய் என்னை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி புலம்ப ஆரம்பிக்கிறாப்புல. இதை கேட்ட உடனே மனோஜி முழுசாக கேட்காம ஃபோனை கட் பண்ணிட்டு நாய் செத்து போச்சுன்னு சொல்லி பயங்கர ரகலை பண்ணி நாய் பண்ணுற மாதிரி சேட்டெல்லாம் பண்ணி குலைக்க ஆரம்பிக்கிறாப்புல. அவ்வளோதான் நான் சாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுகுறாப்புல. உடனே எல்லாருமே டாக்டர் கிட்ட போய் என்ன செய்யலாம்னு கேட்கலாம் அப்படின்னு கிளம்பும்போது முத்து தான், நீ சரியா கேட்டியாடா, நாய் எப்படி செத்துதுன்னு முதல்ல கேட்டியா அப்படின்னு சொல்லி நம்ம முத்து ஃபோன் போட்டு விசாரிச்சா, நாய் எங்கப்பா செத்துச்சு, நான் நாய் செத்து போச்சுன்னுலாம் சொல்லவே இல்லையே, நாய் காணாம போச்சுன்னு தானே சொன்னேன், நாய் இப்போ திருப்பி வந்துருச்சு, ஒருத்தர் அழைச்சிக்கிட்டு வந்து விட்டுட்டாரு அப்படின்னு சொல்றாப்புல. அதுக்கப்புறம் தான் நம்ம முத்து லவுடு ஸ்பீக்கரில் போட்டு எல்லாரையும் கேட்குற மாதிரி கேட்க வச்சிருக்கிறாப்புல. அப்போ நாய் செத்து போகல, உயிரோட தான் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் மனோஜ் கொஞ்சம் நாச்சும் அடங்குனாப்புல. இதுக்கு அப்புறம் நம்ம மீனா அப்படியே பூ கொடுக்கறதுக்காக தன்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாங்களாட்டுக்கு. போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி கிறிஸை பார்க்கறதுக்காக ஒரு காரில் வந்திருப்பாங்களாட்டுக்கு. ஸோ டிரைவர் தான் போய் கிறிஸை அழைச்சிக்கிட்டு வராப்புல. அழைச்சிக்கிட்டு வரும்பொழுதே நம்ம மீனா பார்த்துட்றாங்க. மீனா பார்த்துட்டு கிறிஸ் மாதிரி இருக்கே அப்படின்னு பின்னாடி ஓடுறாங்க. ஸோ கிறிஸ் காருக்குள்ளே போயிட்டு அம்மாவை பார்த்து கொஞ்சிக்கிட்டு இருக்கும் பொழுது ரோஹிணி பார்த்துட்றாங்க மீனா பின்னாடி வர்றதை. உடனடியே காரை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆக மொத்தத்தில் மீ இப்பயும் ரோஹிணி தப்பிச்சுக்கிட்டாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கப்ப இந்த பக்கம் நம்ம அருண் வந்து பைக்கில் போய்கிட்டு இருக்கும்போது மூணு பேர் தண்ணியை போட்டுட்டு ஒரு பைக்கில் வந்து ஆடிக்கிட்டு அலப்பறை பண்ணிக்கிட்டு போகிறாங்க. பின்னாடியே போய் அருண் தட்டி கேட்குறாப்புல. மூணு பேர் இருக்கிறதுனால அருணால எதுவுமே செய்ய முடியல. மூணு பேரும் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க நம்ம அருணை. பின்னாடியே வர்ற நம்ம முத்து பார்த்துட்றாப்புல. பார்த்துட்டு அந்த ரவுடிங்களெல்லாம் அடித்து துவம்சம் பண்ணிட்டு அருணை காப்பாத்துறாங்க. ஆனால் இந்த அருண் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாமல் அங்கேருந்து பைக் எடுத்துக்கிட்டு வேகமாக கிளம்பிடுறாப்புல. இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.